நெளிவு சுழிவுன்னு ஒன்று தெரிஞ்சிருந்தா வாழ்க்கையில என்னைக்கே முன்னுக்கு வந்திருக்கலாம் போல அப்படிதான் நினைக்கிறீங்க இந்த நேரம் தனுசு ராசி அன்புகள். யாருக்கிட்டுமே எந்த இடத்துலையும் வளைஞ்சு கொடுத்து போனது இல்லைங்க. வார வாழ்க்கையில எவ்வளவுதான் போராட்டம் இருந்தாலும் சரி, தட்டு தடுமாறியாவது போராடியாவது உங்களுக்கான அங்கீகாரத்தை பெறுவீங்களே தவிர ஒருத்தர்கிட்ட போய் கீழே நின்று மற்றவங்களுக்காக கை கட்டி வேலை பார்க்கறதும் கிடையாது. மற்றவங்க கிட்ட ஒரு உதவி கேட்டு வாங்க வாழணுங்கிற ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு பிடிக்காது. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்புகள் நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவ ரீதியாக நீங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இந்த நேரம் மற்றவங்களை நீங்கள் வளைக்கணும்னு நினச்சது இல்லை, மற்றவங்களுக்கு வளைஞ்சு கொடுத்து போகணும்னு நினச்சதில்லை. வெற்றிங்கிறது உங்கள் பக்கத்தில் இருந்தாலுமே ஆரம்பத்தில் எல்லாமே நல்லபடியாக வர மாதிரி வந்து பல பாதிப்பு கொடுக்குற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே நம்பிக்கை கைவிடாமல் ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு தான் இனி வரக்கூடிய நாட்களாவது சிறப்பாக அமையுமாங்கிற மாதிரி தான் இந்த நேரம் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையுமா, உடல் நலத்துல இனிமே தொடர்ந்து பாதிப்பு கொடுக்குமா, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க. குடும்ப வாழ்க்கையில கூட ஓரளவுக்கு சமாளிச்சிடலாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் வழியில நிறைய பாதிப்பு சந்திக்கிற மாதிரி தான் தனுசு ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்குன்னு சொல்லலாங்க. பிள்ளைகளை அதிகமாக கண்டிக்கவும் முடியாம அன்பு காட்டவும் முடியாம நிறைய வகையில பாதிப்புங்கிறது நீங்க சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் பிள்ளைகள் வழியில நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு போகணுங்கிற எண்ணங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஆனாலுமே வாழ்க்கையில தொடர்ந்து அடுத்தடுத்து பாதிப்பு இருக்கிறதால வேற ஊருக்கு எங்கேயாவது போகலாமா, வேற தொழில் ஏதாவது செய்யலாமாங்கிற மாதிரி தான் இந்த நேரம் மனசு போட்டு குழப்பிட்டே இருக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்க ராசி அதிபதியான குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதர உறவு வகையில பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட சகோதர வகையில தன்னால உதவி கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல தசாபுத்தி சிறப்பா இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தனுசு ராசி அன்றவங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டாக போகுது. ராசநாதன் ராசியை பார்க்கறது அற்புதமான அமைப்பு. அவர் எழில் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை பெற்றிருக்கிறதால ராசி அந்த நேரம் கைவிட மாட்டாருங்க. வேலையில சிறப்பா இருக்குது. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்க உங்க எண்ணத்தை மாத்தினா போதுங்க. முடங்கி கிடக்கிறத விட்டுட்டு அடுத்து நடக்கிற வேலையை பாருங்க, சிறப்பா இருக்குது. ஒரு ஆர்வம் கொண்டுட்டு வந்தா போதுங்க. எந்த வேலை எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சிறப்பு தான். செவ்வாயோட அமைப்பு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மூத்த சகோதர வகையில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. பெரியவங்க வழியில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ஸ்தானத்துல சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்கிறதால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதனால எண்ணத்தை சிறப்பாக்குங்க, நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. உங்க எண்ணத்துக்கு வலிமை உண்டு. அதனால இந்த நேரம் இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்க பாருங்க.
திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு தவிக்கக்கூடியவங்களுக்கு குழந்தையை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இயற்கையான முறையில் என்னால் குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் இல்லை, செயற்கை வைத்தியம் தான் நான் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் அதுவுமே உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. பேச்சில் தான் பாதிப்பு இந்த நேரம், குடும்பத்துலேயும் சரி பெரியவங்ககிட்டையும் சரி. அதுவுமே இந்த தந்தை மகன் உறவுங்கிறது நிறைய கருத்து வேறுபாடுங்கிறது பேச்சால தான் வருது. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க, மற்றபடி சிறப்பாக இருக்குது. வீடு மனை சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். எங்கேயாவது போறீங்க வரீங்கன்னா கூட உங்கள் உடைமைகளை கொஞ்சம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். மற்றபடி சிறப்பாக இருக்குது. யாருக்கிட்டையும் சண்டைக்கு போகிறது வேண்டாம், கோபப்படுறது வேண்டாம். நீங்கள் சொல்ல வர கருத்தை அவங்க ஏற்றுக்கலனா கூட போயிட்டு போகுது, நீங்கள் வாக்குவாதம் செய்யாதீங்க. இதை தவிர்த்துட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். பெரும்பாலும் பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் தான். அதுவே தனுசு ராசி அன்புகள் நீங்கள் புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யறது நல்லது. மாதம் முழுவதுமே உங்களால் விரதம் இருக்க முடியாட்டாலும் பரவாயில்ல, இந்த சனிக்கிழமை நாட்களாவது பெருமாளுக்கு நீங்கள் தொடர்ந்து விரதம் இருந்து அன்றைய தினத்துல ஒரு நபருக்காவது அன்னமிட பாருங்க. அதே மாதிரி அன்றைய தினத்துல கருட வழிபாடும் பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய கருட பகவானுக்கும் நீங்க தீபேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா பெருமாள் வழிபாடு இந்த நேரம் செய்யுது என்னன்னா, பெருமாள் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு தந்திருக்கக்கூடிய வரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம் சொன்னாலே யமதர்மனுடைய கோரை பற்களிலிருந்து உருவாகி இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்துல யாரெல்லாம் பெருமாளை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு யம பயம் நீங்கிறது மட்டும் இல்லாம வாழ்க்கையில பல துன்பங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புண்டு. எந்த தோஷம் இருந்தாலும் சரி, ஜாதகத்துல எந்த கிரகத்தோட தோஷம் இருந்தாலும் சரி, அது நீங்கக்கூடிய பாக்கியங்கிறது இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். அதாவது தார தோஷத்திலிருந்து கலத்திர தோஷம் உள்பட எந்த தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு, பல துன்பம் விலகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாதத்தில் வழிபடக்கூடியவங்களுக்கு கிடைக்கும்னு நம்பப்படுது. அதனால தனுசு ராசி அன்புகள் இந்த நேரத்துல இந்த வழிபாட்டை மறந்துடாதீங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சாலும் சிறப்பு தான். புரட்டாசி மாதம் சொன்னாலே தெய்வ வழிபாடும் சரி, குலதெய்வ வழிபாடு சரி, முன்னோர் வழிபாடு சரி, இந்த வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால இந்த மூன்று வழிபாட்டையும் மறந்துடாதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அன்னதானம் விடுறது தான். ஒரு நபருக்காவது அன்னதானம் எடுப்பாருங்க. அந்த திருப்பதி ஏழுமலையான உங்க வாழ்க்கையில பல நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்புகள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, பாக்கியதிபதியான சூரியன் கர்மஸ்தான அதிபதி புதனோடு இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால தொழில கொஞ்சம் நீங்க திறமை வெளிப்படுத்தணுங்க. திறமை வெளிப்படுத்துங்க, திறமை வெளிப்படுத்த பயப்படாதீங்க. எந்த அளவுக்கு திறமை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். உபரி வருமானம் கிடைக்கும். சொத்து மூலமாகவும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண தடை நீங்கும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வரனா அமையும். அரசாங்க காரியங்கள் இருந்த தடை நீங்கும். தந்தையோட ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்கும். குலதெய்வ வழிபாட்டில் இருந்த ஒரு குறை நீங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. பெத்தவங்க பெரியவங்க எல்லாருடைய ஆசை இருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் தனுசு ராசி என்றவர்களுக்கு தாய் வழி சொத்து வகையில் உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய நேரங்க. நகையோ பணமோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் உதவியா கிடைக்கும். புத்திர பாக்கியத்துல இருந்த தடை நீங்குது.
அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு வாரங்களாக தான் இந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மனசுல சஞ்சலங்கிறது வேண்டாம், மனக்குழப்பங்கிறது வேண்டாம். மன சஞ்சலத்தோட நீங்க எதை செஞ்சாலும் அது தேவையில்லாத வீண் பிரச்சனை தான் கொண்டு வந்து தரும். அதனால அதில் மட்டும் கவனமா இருக்க பாருங்க. சின்ன சின்னதா வீண் பாகங்கிறது சுத்தி இருக்கும், ஆனா அதுல கவனம் கொடுக்காம இருந்துட்டாலே சிறப்பா இருக்குது. திடீர்னு கோபப்படுவீங்க, திடீர்னு நல்லா இருப்பீங்க. இந்த மனசுல மாற்றம் இந்த நேரம் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்துங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் தான் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வியாபாரம் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் வாடிக்கையாளர்கிட்ட கோபமாக பேசுறத, கோபமான வார்த்தையில பேசுறத கொஞ்சம் தவிர்த்துக்க பாருங்க. சாந்தமாக பேசுங்க, இனிமையாக பேசுங்க. கண்டிப்பாக தொழில் விருத்திங்கிறது நடக்கும். பண வரவு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி எந்த வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் கூட வேலை பார்க்கக்கூடியவங்களோட கடுமையாக பேசாமல் நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா சிறப்பு தான். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் உங்கள் நிலைமை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் கோபத்தை உண்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த கோபத்தை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கொஞ்சம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்து சொன்னீங்கன்னா புரிஞ்சுக்குவாங்க. பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை. பேச்சில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி திடீர் வார்த்தை இந்த நேரம் ஏற்பட்டு நீங்கள் கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெருசாக பாதிப்பு தராது. யார்கிட்டயா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. முடிஞ்ச வரைக்குமே எந்த வகையில் எல்லாமே செலவை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு செலவு குறைக்க பாருங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் சுப செலவுங்கிறது காத்திருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வார காலகட்டங்களில் வியாழக்கிழமை நாட்களில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. உங்க ராசி அதிபதிக்கு நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அவருடைய பார்வை பலத்தால் உங்களுக்கு எந்த தடை இருந்தாலும் நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது கிடைக்கும். அதனால வியாழக்கிழமை நாட்களில் தொடர்ந்து நீங்க குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. தொடர்ந்து நட்சத்திர ரீதியை பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் தெய்வ பலங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்குதுங்க. கூடவே பெத்தவங்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. அதனால உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. ஒரு தன்னம்பிக்கையான நேரம் தான். ஒரு புது தெம்போட இந்த நேரம் நீங்கள் கிளம்புறீங்க. அதனால சிறப்பாக இருக்குது. வேலையில பிரச்சனை இல்லை. வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் எதிர்பார்க்குற வேலை கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கினாலும் சிறப்பாக இருக்குது. பண வரவு சிறப்பாக இருக்குதுங்க. அரசியல் துறை, ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயம், கலைத்துறை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு தான். அரசு சம்மந்தமாக நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பாக இருக்குது. அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே நீங்கள் எதிர்பார்க்குற இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலை நிரந்தரம் இல்லைன்னு ஏங்கி தவிக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த வேலை நிரந்தரமாகும். முயற்சி செஞ்சால் சிறப்பான செய்தி, நல்ல செய்தி காத்திருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்ப விலகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சொந்த பந்த வகையில இந்த நேரம் சிறப்பு தான். திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரணும் அமையும். எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நினைச்சதை சாதிக்கலாங்க. அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும், ஆனால் அது பெருசாக பாதிப்பு தராது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. எடுக்கிற முயற்சி சிறப்பாக இருக்குது. தைரியம், தன்னம்பிக்கை இருந்துட்டா போதும், உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மாதம் முழுவதுமே புதன் சாதகமா இருக்கிறதால புத்திசாலித்தனம் பேசும். நிறைய நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும் உங்களால. வாழ்க்கை துணை வழியில நல்ல மாற்றம் தான். திருமண முயற்சி சிறப்பா இருக்குது. மறுமண முயற்சி சிறப்பா இருக்குது. இந்த காலகட்டம் நீங்க எதிர்பார்க்கறது நடக்கும். ரொம்ப நாள் கனவு நனவாகும். எங்க போனாலும் செல்வாக்கு சிறப்பா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை தேடுறவங்களா இருந்தீங்கன்னா எதிர்பார்க்குற வேலை கிடைக்கும்.
புதுசா இடம் வீடு வாங்குற முயற்சி சிறப்பா இருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை இல்லை. ராசிநாதனுடைய சஞ்சாரம் இருக்கிறதால குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்குது. நல்ல முன்னேற்றமும் காத்திருக்குது. நினைச்சது உங்களால நடத்தி வைக்க முடியுங்க. எதிர்பார்க்கறது உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்குங்க. இந்த நேரம் பல யோக பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.